பலம் பொருந்திய குரு. சனியை பற்றி நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். இப்போ குருவை பற்றி பார்க்க போகிறோம். குரு பலம் பொருந்தி இருந்தார்னா நமக்கு யோகம் அதிகமாக வரும். ஒரு ராசியில குரு தசை நடந்தால் நல்லது, குரு புத்தி நடந்தால் நல்லது. அதே மாதிரி ஜாதக கட்டத்தில் குரு எங்கெல்லாம் இருந்தால் நல்லது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த குரு தசை குரு புத்தி யாருக்கு நல்லது? உங்களுக்கு கடகராசியில குரு இருந்தால் குரு தசை குரு புத்தி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். எந்த தசை நடந்தாலும் குரு புத்தி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் கடகராசியில குரு இருந்தால். அதே குரு மீன ராசியிலையும் தனுர் ராசியிலையும் குரு இருந்தாலும் அந்த குரு உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அவருடைய தசை நடக்கும்போது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுப்பார். வேற யார் யாருக்கெல்லாம் குரு தசை யோகத்தை கொடுக்கும்? முதல்ல யோகம் கொடுக்கிறது கடகராசிக்கு, ரெண்டாவது யோகம் கொடுக்கிறது மீனராசிக்கும் தனுர் ராசிக்கும் குரு அங்க இருந்தால் நல்லா கவனிக்கணும். அதே வேற எல்லா ராசிக்குமே பார்த்தீங்கன்னா எந்த ராசிக்குமே குரு கடகத்திலேயோ மீனத்திலேயோ தனுசுலேயோ குரு இருந்தால் எல்லா ராசிக்கும் யோகத்தை கொடுக்கும். அதில் இந்த ராசிக்காரர்களுக்கு பிரத்யேக யோகம் குரு தசை நடக்கும்போது, மற்ற ராசிகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். அதில் இன்னும் அடுத்தடுத்து யாரு யாருக்கு குரு நன்மையை கொடுப்பார் அப்படின்னா ரிஷப ராசிக்கு குரு தசை யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி மிதுன ராசிக்கு கொடுக்கும். சிறப்பாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் குரு யோகத்தை கொடுப்பார். கன்னி ராசிக்கு குரு யோகத்தை கொடுப்பார். துலா ராசிக்கு குரு யோகத்தை கொடுப்பார். அதே போல கும்பராசிக்கு குரு தசை யோகத்தை கொடுக்கும். இதுதான் குருவோட யோகம். அதில் பிரத்யேகமாக சொன்னது மூணு ராசியில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த மூணு இடத்துல குரு இருந்தால் இன்னும் யோகத்தை கொடுக்கும். சிம்ம ராசியில் குரு இருந்தாலும் நல்ல பலனை கொடுப்பார். சரி, இது ராசி அடிப்படை. இப்போ கட்டத்தின் அடிப்படையில் குருவை பார்க்கணும். குரு எங்கெல்லாம் இருந்தால் யோகம்? குரு லக்னத்துக்கு ரெண்டாவது வீட்டில் உச்சம் ஆட்சி பெற்றிருந்தால் மிக யோகம். உங்களுக்கு மீன லக்னமாக இருந்து கும்ப லக்னமாக இருந்து குரு வந்து மீனத்தில் இருந்தால் நல்லா கவனிக்கணும். கும்ப லக்னமாக இருந்து குரு வந்து மீனத்தில் இருந்தால் நல்ல யோகம். மீன லக்னமாக இருந்து குரு கடகத்தில் இருந்தால் நல்ல யோகம்.
அதே போல நீங்கள் விருச்சக லக்னமாக இருந்து குரு தனுசு ராசியில் இருந்தாலும் நல்லது. விருச்சக லக்னமாக இருந்து மீன லக்னத்தை மீன ராசியில குரு இருந்தாலும் யோகம். இதெல்லாம் ரொம்ப அருமையான யோகம். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு கடகராசியில இருந்தா யோகம். ஆனா பெருத்த யோகத்தை கொடுக்க மாட்டார், நல்ல பலனை கொடுப்பார். ஆனா ஒரு நட்சத்திரம் எப்படி மின்னுமோ அந்த அளவுக்கு மின்னலாம். ஆனால் தனித்து மெல்ல மின்ன முடியாது. காரணம், குரு என்ன பண்ணிடுவார்னா, குரு உச்சம் பெற்றிருந்தாலும் மிதுன லக்னமாக இருக்கும் பொழுது அந்த குரு வந்து நேராக என்ன பண்ணுவார்னா மகரத்தை பார்த்துருவார், நீசமான இடத்தை பார்ப்பார். அப்போ என்னன்னா நம்ம சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கணும், கோபதாபங்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். நம்ம இன்டர்வலுக்கு பிறகு வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போகும். இது மாதிரி இருக்கும். அப்போ குரு இருக்கிற இடம் எது? லக்னத்துக்கு ரெண்டாவது வீடு சிறப்பு, லக்னத்துக்கு அஞ்சாவது வீடு சிறப்பு. ரெண்டில் இருந்தால் என்னங்க? வாக்கு சுத்தம் ஏற்படும், குடும்ப சந்தோஷம் ஏற்படும், வாக்கு பலிதம், அஸ்ட்ராலஜிலாம் கூட சொல்லலாம், jodhidam கற்றுக்கலாம், வழக்கறிஞர்களாகலாம், வாக்கு வித்தை ஏற்படும், கணக்கு போடலாம், பேங்கிங் மேனேஜர் எல்லாம் நல்ல பொசிஷனுக்கு வரலாம், வாத்தியாராகலாம், சூப்பராக இருப்பீங்க. குரு தொழில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கிட்டு பத்து பேர் கொடுப்பீங்க. லக்னத்தில் ரெண்டில் குரு இருந்தால், அஞ்சில் குரு இருந்தால் நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நல்ல நண்பர்கள் மூலமாக யோகம் கிடைக்கும், பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைப்பாங்க. அஞ்சில் குரு இருந்தால் எவ்வளவு பாவங்கள், எவ்வளவு கடுமையான தோஷங்கள் இருந்தாலும் நீங்கிடும். ஆமாம், ஏழுல குரு இருந்தால் காதல் கல்யாணம், விருப்பங்கள், கல்யாண வாழ்க்கையில் காதல் ஏற்படும். காதல் கல்யாணம்னா கல்யாணத்துக்கு முன்னாடி காதல் அது மட்டும் இல்லை, கல்யாணம் பண்ணியும் காதல் ஏற்படும், காதல் தொடரும், காதல் தொடரும். இல்லற வாழ்க்கையில் அந்த காதல்ங்கிறது என்னங்க? லவ்னா என்ன? அக்செப்ட் பண்ணி போகிறது கிடையாது. எல்லாருமே சொல்லுவாங்க, கல்யாண வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்களா, நீங்கள் ஒத்து போகணும் அப்படின்னு. எதுக்கு ஒத்து போகணும்? ஒத்து போகிறது என்ன? லேபருக்கும் ஓனரும் தான் ஒத்து போகணும், புரிஞ்சு போகணும். அதுதான் கல்யாண வாழ்க்கை. அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு கல்யாண வாழ்க்கை தேவை கிடையாது. அது அக்செப்ட் பண்ணுறதுனாலே கல்யாணத்துக்கு நான் வந்து அதை விருப்பப்பட நான் சொல்ல மாட்டேன். கல்யாண வாழ்க்கைன்னா புரிந்து கொள்வது. நம்ம பரஸ்பரம் வந்து ஒருத்தவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டால் அதுதான் கல்யாண வாழ்க்கை.
அப்போ ஏழாவது வீட்டில் கல்யாண வாழ்க்கையில் அந்த இடத்துல குரு ஒரு ஜாதகத்தில் இருக்காருன்னா அவங்களுக்கு புரிதல் நல்லா இருக்கும். அவங்க ஒரு கண்டிப்பாக அந்த லவ் தொடரும். அவங்க ஒரு ஏக்கமாக இருப்பாங்க, அந்த அன்புக்கு ஏங்குவாங்க. அது மாதிரி மனிதர்கள்லாம் கிடைக்கிறதே பெரிய அபூர்வம். கடைசி வரைக்கும் காதல் நிலைக்கு. ஒன்பதாவது வீட்டில் கே குரு இருந்தால் சிறப்பு. பதினோராவது வீட்டில் குரு இருந்தால் சிறப்பு. லக்னத்துக்கு ஒம்போதில் பதினொன்றில். இப்போ குருவை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். குரு எங்கெல்லாம் இருந்தால் நல்லது. பதினொன்றில் குரு இருந்தாருன்னா லாபம், தொட்டது தொடங்கும், கெட்டது விலகும். குரு இருக்கும் இடம் கோடி புண்ணியம், குரு பார்க்கும் இடம் கோடி கோடி புண்ணியம். பா, கோடியை கேட்கும் போதே இருக்குல்ல லாபம். அதனால குரு கெடுக்க மாட்டார், நிறைய விஷயத்தில் கொடுப்பார். குரு நிறைய பலனுள்ள பயனுள்ள விஷயம். இந்த குரு எங்கே இருக்காருன்னு முதல்ல ஸ்கெட்ச் போடணும். ஒரு மனுஷன் தகுதியானவராக நான் வரணும் சுவாமி, என்னுடைய கலை ஆர்வம் சக்ஸஸ் ஆகணும் சுவாமி, பொருளாதாரத்தில் நல்லா இருக்கணும், வின் பண்ணணும், நல்ல நண்பர்கள் கிடைக்கணும், என் லைஃப் நல்லா இருக்கணும், பிடிச்ச வாழ்க்கை இருக்கணும். ரொம்ப சிம்பிள், பிடிச்ச வாழ்க்கை. எத்தனை பேருக்கு பிடிச்ச வாழ்க்கை இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதே குரு லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாவது இடம், பதினோராம் இடத்துல குரு இருந்தால் அவர்களுக்கு பிடித்த வாழ்க்கை இருக்கும். அதுவும் லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சு ஏழுல குரு இருந்தால் அவங்க லவ் தொடர்ந்துகிட்டே இருக்கும், அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அதுக்கு பிறகு ஒத்து போயிடுவாங்க, நல்ல புரிதல் ஏற்படும், அண்டர்ஸ்டாண்ட் இல்லையா? ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சு பாருங்களேன். ஒரு இல்லற வாழ்க்கையில் மன்னிப்பு கேட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே மன்னிப்பு கேட்டு பாருங்க, அது ஒரு அழகான மந்திரம். நிறைய பேருக்கு இந்த மந்திரம் தெரிய மாட்டேங்குது. என் பொண்டாட்டிக்கிட்ட நான் எப்படி மன்னிப்பு கேட்கறது அப்படின்வாங்க. என் புருஷங்கிட்டலாம் நான், அவன்லாம் மனுஷனாங்க, அவனெல்லாம் தான் என்கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணுன்னுவாங்க. நோ, ரெண்டு பேருக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் ஒரு சின்னதாக சாரி கேட்டு பாருங்க. உங்களுக்குள்ளே நீங்கள் மன்னிப்பு கேட்கும்போது வெளியில் மகானாக வெளியில் தெரியலாம், மரியாதையானவர்களாக வெளியில் தெரியலாம், மதிப்பு மிக்கவர்களாக வெளியில் தெரியலாம். அதே உள்ளுக்குள்ளே நமக்குள்ளே அந்த மன்னிப்பு கேட்குற தன்மை இல்லாமல் போயிடுச்சுன்னா வெளியில் பார்க்குறவங்களுக்கு நம்ம நல்லவங்களாக தெரிய முடியாது. அதனால் இந்த குரு மரியாதையை கொடுக்கக்கூடிய கிரகம், மதிப்பை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்காருன்னா தயவு செய்து நல்ல பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டே இருங்க, கண்டிப்பாக சக்சஸ் ஆவீங்க.
சனியை பற்றி பார்த்தோம், குருவை பற்றி பார்த்துருக்குறோம். அடுத்த ஒரு கிரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த குருவில் நமக்கு சகாயமாக இருக்கிறதுக்கு இதான். குரு எங்கெல்லாம் இருக்கக்கூடாது? மகர ராசியில் குரு இருக்கக்கூடாது. நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் மகர ராசியில் குரு இருக்கக்கூடாது. மகர லக்னக்காரர்களுக்கு மகர ராசியில் குரு உட்காந்துடக்கூடாது, சக்ஸஸ் ஆகாது. அப்போ என்ன ஆகும்னா நம்ம ரொம்ப எதிர்பார்ப்புகளை அதிகமாகிட்டே இருக்கும், சாட்டிஸ்ஃபைட் ஆகாது, பூர்த்தி பண்ண முடியாது. ரொம்ப பிடிவாதமாக இருக்கணும். ரொம்ப நாள் கால் கடுக்க நின்று தான் ஒரு விஷயத்தை நடத்தணும். மகரத்திலே குரு இருப்பது சிறப்பு அல்ல. அதுமாதிரி குரு எங்கெல்லாம் இருந்தால் நல்லா இருக்காதுன்னு கேட்டால் மகரம் முதலிடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து விருச்சக ராசியில இருப்பதும் சிறப்பு அல்ல. விருச்சக ராசியில இருப்பதும் குரு சிறப்பு அல்ல. ஏன்னா விருச்சகம் இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா mesham விருச்சகம் செவ்வாயோட வீடு, அங்கே குரு இருப்பது சிறப்பல்ல. அப்போ செவ்வாய் வீட்டில் குரு இருந்தால் என்னங்க? பொதுவாக மேஷ ராசியில் விருச்சக ராசியில் யாருக்காவது குரு இருக்குன்னா நீங்கள் முருகனை ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கணும். உங்களுக்கு எல்லாம் நான் சொல்லித்தரேன் என் பிள்ளைகளா, நீங்கள் எங்கேயும் கஷ்டமே பட வேண்டாம். ஒன்று இருக்காரேன்னு வருத்தப்படாதீங்க. அதுக்கெல்லாம் ஒவ்வொன்றும் வழி இருக்குது, செலவில்லாத வழி. எல்லாத்துக்குமே ஆண்டவன் வழி கொடுத்துருக்குறான். குரு வந்து மகர ராசியில் இருக்காருங்க, மேஷத்தில் இருக்கார், விருச்சகத்தில் இருக்காருன்னா முருகனை பிடிச்சிக்குங்க. அதாவது முருகாலயத்துக்கு, முருகனுடைய கோவிலுக்கு அடிக்கடி பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு முதல்ல போங்க. அதை பற்றி நான் ஒரு பதிவே போடுறேன், பாருங்கள், நல்லது நடக்கும். குரு நன்மையை கொடுப்பார். இந்த இடத்துல இருப்பவர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுப்பார். குரு எங்கே இருக்காரு தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஸ்மூத்தாக கொண்டு போங்க. நினச்சதை சந்தோஷமாங்க, காதலில் ஜெயிங்க, காதலோடு இருங்க, நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும்.